பார்க்க பாவமாக தான் இருக்குது சேரான சில நேரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்ட்டு. ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பாண்டியன் வானதி இவங்க உண்மையிலே சரியான ஜோடி தானாங்கிற கேள்வியும் வந்துகிட்டு இருக்கு. சில சமயங்களில் ஜாலியாக இருக்கும் போது நல்லா இருப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து மோதல்னு ஆரம்பித்தா உச்சக்கட்டத்துக்கு மோதலுக்கு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கப்பல் தான் இவங்க. இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா அதனால் நிறைய பிரச்சனைகளும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் இவங்களுக்கு ஃபேன்ஸ் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி மோதல் காதல் கப்பிள்ஸ் மேலே தான் வந்து மக்களுக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்குது வேறு. ஸோ இப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ சேரனை வந்து இப்போ எல்லாரும் திட்டிகிட்டு இருக்காங்க, இந்த ஒரு பொண்ணுன்னு பார்த்துருக்கியாடான்ட்டு. அங்கேருந்து முதல்ல அந்த செருக்கு பாறையும் இந்த பக்கம் கஸ்தூரியும் கிளம்பி வெளில வந்துட அங்கே வந்து செம்ம கடுப்பாயிட்டார் நடேசன். இந்த குடும்பமாக குடும்பம் நீங்களே வந்து முதல் நாள் மாப்பிள்ளை வீட்டுக்கு வரும்போது பொண்ணை கூட்டம் போதே தெரியும்டா அப்படி இப்படின்ட்டு எல்லாம் பேசிட்டு அவரும் சண்டை போட்டு கிளம்பி வந்துடுறாரு. அவங்க அதை பற்றி துளியளவும் வந்து கொஞ்சம் கூட வந்து ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் தான் அவங்க இருக்காங்க. நேராக வந்து இங்கே வேனில் வரும்பொழுதும் இதை பற்றி சண்டை போட்டு கோவப்பட்டு மாற்றி மாற்றி பேசி கடைசியில் செருக்குப்பாறையும் கஸ்தூரியும் பாதியிலே இறங்கிடுறாங்க கார்த்திகாவை கூப்பிட்டுட்டு. இப்போ எல்லாரும் திட்டி சேரன்ட்ட வந்து இந்த பார் அப்படின்னு சொல்லி கோவப்பட கடைசியில் பல்லவெல்லாம் என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு விவரம் பத்தாதுன்னா இனிமேல் இந்த விஷயத்தை தலையிடாத, உன் கல்யாணத்தை நாங்கள் பார்த்துக்கிறோங்கிறாங்க இவங்க. உடனே ஒவ்வொருத்தவங்களும் மாற்றி மாற்றி இதை மாதிரி பேசிகிட்டு இருக்கும் பொழுது நிலா மட்டும் தான் பாவம், அவரும் மனசு கஷ்டப்படலன்னு பேச இந்த அனீஷ் என்ன பண்ணுறாரு, நீ வாங்க என் கூட பாய் அப்படின்னு சொல்லிட்டு பையா நீ என் கூட வாங்கன்னு பையாவை கூப்பிட்டு போயிடுறாரு. பையாவை கூப்பிட்டு போனதுக்கப்புறம் அண்ணன் நினச்சா பாவமாக இருக்குன்னா அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை எனக்கு கல்யாணம் ஆனால் தானே பாண்டி கல்யாணம் ஆகும், அந்த பொண்ணு வேற வருத்தப்பட்டுச்சுன்னு சொன்ன உடனே பாண்டி என்ன பண்ணிட்டாரு, குடு குடு குடுன்னு கிளம்பி அந்த வீட்டுக்கு போயிடுறாரு. அங்கே ஏற்கனவே வானதி சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லாமல் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இவங்க அதை பற்றிலாம் கவலைப்படல, ஏய் உனக்கு அதுதான் முக்கியம்னா நீ போயிட்டே இருடி, வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கோடி அப்படின்ட்டாங்க. அதையோட முடிக்கவும் போகிறதில்ல, அப்படியே இழுபறியாக தான் அது இருக்க போகுது. இதை பார்த்து அந்த பக்கம் வசந்தெல்லாம் சந்தோஷமாக இப்படி வந்து வெக்கம் இல்லாமல் நம்ம தங்கச்சி திட்டு வாங்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இவங்க உடனே வந்து நான் வந்து நம்ம நல்லதுக்காக தான் சொன்னேன், என் இடத்துல இருந்து நீ யோசிச்சு பாருன்னா உன் இடத்துல இருந்து நான் ஏன் யோசிக்கணும், உடனே அவங்க 4 பேர் திட்டுறாங்க அவ்வளோதானங்கிறாங்க. ஒரு குடும்பத்துக்குள்ளார எல்லாரும் நம்மளை வெறுத்து சாப்பிட்ற சாப்பாட்டிலையா வச்சிருவாங்களாங்கிற அளவுக்கு ஒரு நாள் ஆள் இல்லைன்னா வந்து கட்டாய கல்யாணம் பண்ண வைக்கிற மாதிரி இருக்கும் பொழுது அது எவ்வளோ பெரிய சைக்கலாஜிக்கல் ட்ராமா. ஆனால் இவர் என்ன சொல்ல, நான் திட்டுறாங்க அவ்வளோதானே, அதனால என்ன பண்ண முடியும், ஆனால் நீ இப்படி பேசலாமா அப்படிங்கிறாரு இவர். ஏன் பாண்டிக்கு வேற வாய்ஸை மாற்றிட்டே இருக்காங்கன்னு வேறு தெரியல, அது ஒரு மாதிரி எரிச்சல் ஆகிற விதமாக இருக்குது. கரெக்டான வாய்ஸ் இருக்கும்போது இந்த கேரக்டரே வந்து அந்த இதையே குறைக்குது வேறு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.